எங்களுக்கு குரல் கொடுக்க எங்க அண்ணா விஜய் அவர்களுக்கு பெரிய நன்றி. ஃபர்ஸ்ட் நாள் வரைக்கும் எந்த கட்சிக்காரவங்க எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை. முதல் முறையா கட்சி ஆரம்பிச்சு அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி.
பாதிக்கப்பட்டவரின் சார்பில்
எங்களுக்கு குரல் கொடுக்க எங்க அண்ணா விஜய் அவர்களுக்கு பெரிய நன்றி. ஃபர்ஸ்ட் இங்க வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நன்றி. பாதிக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னா நியாயம் கேட்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். ஆனா நீங்க அத்தனை பேரு கூடுவதை பார்த்தா தமிழ்நாடு எங்க பின்னாடி தான் இருக்கிற மாதிரி இருக்கு. நாள் வரைக்கும் எந்த கட்சிக்காரவங்க எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை. முதல் முறையா கட்சி ஆரம்பிச்சு அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி. எங்க குடும்பத்துல ஒருத்தர், அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். எப்பவுமே மனித உரிமை காப்பாளர் சார்பில் ஆசிரியனா விஜய் அண்ணா எங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தரா இருப்பாங்க. ரொம்ப பெரிய நன்றி எல்லாருக்கும்.
இந்த அம்மாவுடைய குழந்தை தான் 90 காயங்களுக்கு ஆளாகி கொல்லப்பட்ட குழந்தையினுடைய தாய் இங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி அப்படி கண்ணீர் இருக்கு. இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சீங்க. குரல் அற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இதோ. பாதிக்கப்பட்டவரின் சார்பில்
எங்களுக்கு குரல் கொடுக்க எங்க அண்ணா விஜய் அவர்களுக்கு பெரிய நன்றி. ஃபர்ஸ்ட் இங்க வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நன்றி. பாதிக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னா நியாயம் கேட்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். ஆனா நீங்க அத்தனை பேரு கூடுவதை பார்த்தா தமிழ்நாடு எங்க பின்னாடி தான் இருக்கிற மாதிரி இருக்கு. நாள் வரைக்கும் எந்த கட்சிக்காரவங்க எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை. முதல் முறையா கட்சி ஆரம்பிச்சு அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி. எங்க குடும்பத்துல ஒருத்தர், அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். எப்பவுமே மனித உரிமை காப்பாளர் சார்பில் ஆசிரியனா விஜய் அண்ணா எங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தரா இருப்பாங்க. ரொம்ப பெரிய நன்றி எல்லாருக்கும்.
இந்த அம்மாவுடைய குழந்தை தான் 90 காயங்களுக்கு ஆளாகி கொல்லப்பட்ட குழந்தையினுடைய தாய் இங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி அப்படி கண்ணீர் இருக்கு. இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சீங்க. குரல் அற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இதோ.